எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் மிருகசீரிஷம் மாலை ஆறு ஏழு வரை, அடுத்து திருவாதிரை. திதி வளர்பிறை ஏகாதசி இரவு எட்டு பதினாறு வரை, அடுத்து துவாதசி. யோகம் வைதிருதி மதியம் இரண்டு நாலு வரை, அடுத்து விஷ்கம்பம். கரணம் வனசை காலை எட்டு நாற்பத்தி ஒன்பது வரை, பிறகு பத்திரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை ஆறுலேருந்து ஏழரை. சுப நேரங்கள் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, அடுத்து பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஒன்பதரைலேருந்து பத்தரை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள், கோபம் வேண்டாம். இன்று ஏகாதசி. ஏகாதசி விரதம் மேற்கொள்வதும் பெருமாளை தரிசனம் செய்வதும் சாலச் சிறந்தது. ஆஞ்சநேய பெருமானையும் நாம்